Hi guys, welcome to Riya's Hub. இன்றைக்கி என்ன சீரியல் கதை பார்க்க போகிறோம்னா Mahanadhi Serial கதை தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி பசுபதிக்கு செம்ம மாத்திருக்குதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பசுபதி வந்து விஜய் வீட்டில் வந்து மிரட்டிட்டு போனோடனே விஜய் என்ன பண்ணுறான், காவேரி வீட்டுக்கும் அவன் போவான், நம்ம ஃபஸ்ட்டு போய் காவேரியை கிட்ட காப்பாற்றலாம்னு சொல்லி போகிறான். போகிற வழியில் பார்த்தோன்னா குமரனை பார்க்குறாங்க. குமரன் கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து பசுபதி ஜெயிலேருந்து வந்து எங்கள் வீட்டில் மிரட்டினாங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம், காவேரியும் மிரட்ட போகிறான் அப்படின்னு சொன்னதுக்கு அது குமரன் சொல்கிறான், இல்லை ஆல்ரெடி பசுபதி எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களை மிரட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே விஜய்க்கு ஷாக் ஆகுது. என்ன சொல்கிற? ஆமாம், அதுக்கு காவேரி டபுள் மடங்கு வந்து பதிலடி குத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு வந்து வராதுக்கு காரணம் உங்கள் வீட்டுக்கு அவங்க அம்மா மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தியை பற்றி சொல்ல வரான். அது கூட தயங்கி நின்றுட்டு நீங்கள் எல்லா சைடும் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். விஜய் என்ன பண்ணுறான், பசுபதி வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு பசுபதி கிட்ட வந்து ஒரு வாக்குவாதம் நடத்துகிறாங்க. அங்கே ஏன் உன்னை எதுவும் பண்ணலைன்னு பார்த்தேன்னா, எங்கள் தாத்தா பாட்டி இருந்ததால் ஒன்றும் பண்ணல, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் காவேரி வீட்டில் போய் அவளை திட்டியிருப்ப, பார்த்தால காவேரி உனக்கு எப்படி பதிலடி கொடுத்தான்னு சொல்லி சொல்லி பேசுகிறாங்க. அதுக்கு ராகினி வந்து சொல்லிட்டு, நீ எதுக்கு இங்கே வந்த, தயவு செஞ்சு போ, எங்கள் அப்பா பின்னாடி கேட்டாமல் எட்டி வச்சுட்டா நீ பெரிய ஹீரோவா பெரிய வில்லனா நீ, எங்கள் அப்பா தான் வில்லன் இருக்கிறதுலே அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ உங்கள் அப்பா மேலே நெஞ்சு மேலே எட்டி ஒதுக்கி பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ராகினி வந்து விஜய் கிட்ட வந்து சண்டை போகிற வர டைமில் ராகினி பிடிச்சி தள்ளிடுறான். அதுக்கு வந்து பசுபதி கை ஓங்க வர டைமில் அவனோட கையை பிடிச்சி உடச்சிட்றான் அவன். இதுக்கு மேலே காவேரி வேறு இல்லை, நான் வேறு இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று, எங்ககிட்ட என்ன பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கோ, அந்த டைம் கையெல்லாம் உடைக்க மாட்டேன், ஒரே குத்திட்டு நான் பாட்டுன்னு போயினே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறேன். அதோட நீ கதையை முடிக்கிறாங்க. நாளைக்கு என்ன சொல்லி பார்க்கலாம். நம்ம வீடியோ கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.